ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு vlog தான். Vlog அப்படின்னா நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்களெல்லாம் நடந்திருக்கும், சில நல்ல விஷயங்கள் நிறையா நடந்திருக்கும், அதைத்தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமான அழகான விஷயங்களும் நிறையா நடந்திருக்கும், அதையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் பார்த்தோம், எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த vlogல பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகலாங்களா? நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் நடந்த ஒரு விஷயந்தான். இது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் அங்கே அந்த ஸ்கூலில் நடத்தியிருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து அந்த குழந்தைகளுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வேடமெல்லாம் போட்டு நிறையா குழந்தைகளை அப்படியே ஸ்கூல்லேருந்து அந்த ரோட் சைடு கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே வர்ற வழியில் எல்லாத்துக்குமே அவங்க வந்து ஸ்வீட்ஸ் கொடுத்தாங்க. அதாவது சாக்லேட் வந்து எல்லாருக்கும் கொடுத்து அந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருந்தாங்க. அந்த பலூன் எல்லாம் வச்சு அந்த குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக, அவங்களுக்கே என்னான்னு தெரியாது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது நான் ஒர்க் பண்ணுற கம்பெனிக்கு முன்னாடி, ஆஃபீஸ்க்கு முன்னால். இது வந்து நான் கம்பெனிக்குள்ளே வந்து ஒர்க்கிங் நடக்கிற இடம், ஒர்க்கிங் ஏரியா. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மீன் கொத்தி ஒன்று மேலே உட்காந்துருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து செம வெயில், வெயில் தாங்காமல் தான் இது வந்து மேலே ஏறி உட்காந்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள் வெயில் எப்படி அடிக்குதுன்னு. இந்த மீன் கொத்தி தான் வந்து மேலே உட்காந்துருக்கு. ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கு, ஒரு மணி நேரத்துக்கு மேலே அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்குது, அசையவே மாட்டேங்குது, சிலை மாதிரி அப்படியே உட்காந்துருக்கு. நாங்களும் வந்து அது பறக்கும் பறக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், பறக்கவே மாட்டேங்குது. பாருங்கள் எவ்வளோ பக்கத்தில் காமிச்சிருக்கோம் பாருங்கள், பறக்கிறதே இல்லை, அப்படியே சிலை மாதிரியே நின்றுட்டுருக்கு. என்ன அப்படின்னு தெரியல, வெயில்னாலையா எதனால் அப்படிங்கிறது எங்களால் வந்து கணிக்கவே முடியல. சரி கொஞ்ச நேரம் பார்ப்போமே அப்படின்ட்டு மறுபடியும் அது வேறு பொசிஷன் மாதிரி உட்காந்துக்குச்சு. பாருங்கள் இப்போ வாயை திறந்துட்டு இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது, எங்களையவே பார்த்துட்ருக்கு, என்னடா பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே இருக்குது. சரி நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போமே அப்படின்னு நாங்களும் பார்த்தோம். சரி போயிருமா என்ன குஞ்சா இது அப்படிங்கிறது, சரி என்ன தான் பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அப்படியே பார்த்தா கேமராவை கொத்துற மாதிரி வருது, ஆனால் எதுவுமே பண்ணலை. ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டோம், ஆனால் எதுவுமே பண்ணலை. பார்த்துக்கிட்டு எங்களை பார்த்துட்டு பேசாமையே இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. கலர் பாருங்கள், ஒரு 5-6 கலர் மிக்சிங்காக இருந்துச்சு. அந்த ப்ளூ ஷேடு, ஒயிட்டு, ப்ரௌனு அப்படின்னு ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அப்புறமும் சரி கேமராவை கொத்துற மாதிரி இப்படி வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது. மறுபடியும் பறந்து போயிடுச்சு. டக்குன்னு அந்த பக்கம் வேற ஒரு அந்த குச்சியில் போய் உட்காந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் சரி அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா மறுபடியும் வெளியே பறந்து போயிடுச்சு. அப்போ தான் தெரிஞ்சிச்சு எங்களுக்கு வந்து இது நல்லா பறக்குது, ஆனால் ஜஸ்ட்டு எல்லாத்துக்கூடயும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக நம்மக்கிட்ட உட்காந்துருக்கு அப்படிங்கிறத அப்போ தான் தெரிஞ்சிச்சு. பாருங்கள், அப்படியே வெளியே போயிருப்பாருங்க. நான் அந்த பக்கம் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன் பாருங்கள்.
அப்புறம் மதியம் டைமு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பூனைக்குட்டிங்க கம்பெனியில் இருக்குது. இது வந்து ஒன்று பெருசு, ஒன்று சின்னது. ஒன்று வீடியோ எடுத்ததையுமே ஓடிடுச்சு. இப்போ சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரெண்டு ராஜேட்டன் வந்து சாப்பாடு இப்போ கொடுப்பாரு, அதுக்கு வேண்டி ரெடியாக இருக்குது. இதோ பாருங்க, சாப்பாடெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டாரு. இப்போ சாப்பாடு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காரு. இப்போ ரெண்டு பேரும் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க பாருங்க. ரெண்டு பேருமே போட்டி போட்டு சாப்பிட்ருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பூனை, இது வந்து குட்டி பூனை. ரெண்டுமே ரோட்லேருந்து வந்தது தான். அது அப்படியே வந்து கம்பெனியில் தங்கிடுச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்ருக்காங்க. கரெக்டாக சாப்பாடு டைமுக்கு மதிய டைமுக்கு நம்ம ராஜி ஆட்டம் வந்ததையுமே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துக்கும். சரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. சரி நம்ம மீன் கொத்தி பார்ப்போம். ஓகே, சாப்பிட்ருக்குறாங்க ரெண்டு பேரும் நல்லா.
புடலங்காய் பாருங்கள் எவ்வளோ கிடக்குது. என்னடா இவ்வளோ புடலங்காய் கீழே கொட்டியிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் வந்து ஒரு மார்க்கெட் இருக்குங்க. அந்த மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கி புடலங்காய் வந்து ரொம்ப ரேட் கம்மியாக போயிடுச்சு. அப்படின்னால அதாவது இது சேல் பண்ண முடியல, ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு 5-6 பேக் வந்து அப்படியே வச்சுட்டாங்க. அதில் ஒரு பேக் வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. வச்சா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லி நாங்களும் எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்டோம். நாங்களும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டோம். இருந்தாலும் மிச்சம் மீதி இருக்கிறது அப்படியே தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு காயை விளைவிக்கிறோம். ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு விளைவிச்ச இந்த காய்க்கு வந்து விலை இல்லை அப்படின்னா ஒரு விவசாயிக்கு வந்து எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். அந்த மாதிரி நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் இது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம கம்பெனியில் வந்து பைப் தயாரிக்கிறாங்க இல்லையா, அந்த பைப் தயாரிக்கிற அந்த முறை தான் இது. வந்து பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீடில் ஓடுது இந்த பைப் தயாரிக்கிற அந்த மிஷினு. இதில் தான் நம்ம வந்து காங்கிரீட் கொட்டி பைப் தயாரிக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஓடுறதுனால காங்கிரீட் நல்லா செட் ஆகும். அப்போது பைப்பு வந்து ரொம்ப உறுதியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி மிஷினில் ஓட்டுறோம். இப்போ நம்மளுடைய பொருளினுடைய தரமெல்லாம் நிறைய நானே சொல்லியிருப்பேன் வீடியோவில். பாருங்கள், இந்த மாதிரி பைப்புகள்லாம் தான் இங்கே தயாரிச்சிட்ருக்குறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இது பார்த்துட்ருக்கீங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பனுடைய தோட்டத்துக்கு போயிருந்தேன். அந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு மருந்து கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு நானும் ஃபஸ்ட் டைமாக தான் இந்த மருந்து கட்டுறது பார்க்குறேன். நான் கேள்விப்பட்டிருக்கேன் சின்ன வயசுலேருந்தே. ஆனால் இந்த மருந்து வந்து ரொம்ப வீரியமான மருந்து. இது ஒரு கெமிக்கலு. இந்த கெமிக்கல் வந்து தென்னை மரத்து வேரை கட் பண்ணி அந்த வேரில் தான் இந்த மருந்து செலுத்துவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட்டில் தான் வச்சுருக்காங்க. ஒரே ஒரு வேரை கட் பண்ணி அந்த வேரில் தான் இந்த மருந்து. இந்த மருந்து ஊற்றி அரை மணி நேரத்தில் இந்த தென்னை மரம் வந்து உறிஞ்சி எடுத்துரும் இந்த மருந்தை. ஆனால் அதே அளவுக்கு இது வந்து ரொம்ப ஒரு பாய்சனான மருந்து கூட. இந்த மாதிரி மருந்து ஊற்றின தென்னை மரத்தில் தேங்காயும் இளநியும் வந்து சாப்பிடவே கூடாது ஒரு வாரத்துக்கு. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மருந்து இது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மெல்லாம் வந்து இந்த மாதிரி தோட்டத்திலிருந்து பறிக்கிற காய் இல்லாமல் நம்ம வந்து ஒரு இயற்கை விவசாயம் பண்ணுற ஒரு தோட்டத்திலிருந்து காய்த்த அந்த தேங்காய் இல்லை இளநீ அதையெல்லாம் சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இந்த கெமிக்கல் எல்லாம் வந்து சேர்த்தாம இருக்கிறது தான் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதிரி கெமிக்கல் இருக்கிற தோட்டத்தில் வந்து பயிர்களை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து பல விதமான நோய்கள் வருது. அது வராமல் தடுக்கணும் அப்படின்னா எல்லாமே ஒரு இயற்கை விவசாயத்துக்கு மாறினா தான் நல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது வந்து ரொம்ப நாளாக ஒரு குதிரை வந்து நம்ம ஏரியாவில் வந்து மேய்ஞ்சிட்டே இருக்குது. யாருதுடா இந்த குதிரை அப்படின்னு பார்த்துட்டு இருந்தால் பக்கத்தில் நமக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு பஞ்சர் கடை வச்சுருக்காரு ஒருத்தர். அவர் வந்து டெய்லியுமே இந்த குதிரையில் தான் வருவாராமா. இது எனக்கு தெரியவே இல்லை. பார்த்தா அவர் தான் பிடிக்கிறதுக்கு வந்தார், என்னுடைய குதிரை அப்படின்னு சொல்லிட்டு. யாரது குதிரை அப்படின்னு நான் கேட்டேன். அவர் என்னோடது அப்படின்னாரு. ஏன் வாங்கினதே தெரியல அப்படின்னு. ஆமாங்க, இது இங்கே தான் கட்டியிருக்கேன், நான் டெய்லி குதிரையில் தான் வருவேன் அப்படின்னாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் குதிரை, நாட்டு குதிரை. நல்லா நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு நான் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முதல்ல சாப்பிடவே இல்லை, சரியாக சாப்பிடாம இளைச்சி போயிருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டு அப்படியே கொழு கொழு கொழுன்னு நல்லா இருக்குது. குதிரையில் வர்றதே ஒரு ஜாலியான ஒரு விஷயந்தான். இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது நம்ம கம்பெனியில் இருக்கிற ஒரு நாட்டு அத்தி மரத்துக்கு அடியில் தான் நின்றுட்டுருக்கேன். இந்த அத்தி மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை காய் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த பூ பூக்கிறது மட்டும் தெரியாது, ஆனால் காய் இருக்கும். இந்த மரத்தில் நான் ஒரு ஒட்டு வச்சுருக்கேன் இந்த நேரம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேரெல்லாம் விட்டு நல்லா வேர் வந்துருச்சு. அதை கூட கட் பண்ணி எடுக்கிறது நான் காட்டுறேன். இதில் வந்து காய் வந்து பார்த்திங்கன்னா அதை பாருங்க, கீழாலேயே காய் இருக்குது. நான் ஒட்டு வச்சிருக்கிற இந்த ஒட்டு செடி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே காய் காய்ச்சிரும். இது வந்து தொட்டியில் வைக்கலாம் அப்படின்ட்டு நான் எடுத்திருக்கேன். இனி ஒரு நாள் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காயினுடைய பலன்கள் என்ன, இதை சாப்பிட்டா என்ன நன்மை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஆனைமலையில் வெப்பரை அப்படிங்கிற இடத்துலேருந்து திரும்ப வந்துட்டுருக்கேன். அந்த இடம் வெப்பரை அப்படிங்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலைவாழ் மக்கள் எல்லாம் வந்து நிறையா பேர் அங்கே வசிக்கிறாங்க. அவங்க இருக்கிற அந்த ஒரு கிராமம், ஒரு வெப்பரை அப்படிங்கிற இடம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா பூராமே குடிசை வீடுகளாக இருக்கும். ரொம்ப ஒரு பின்தங்கிய கிராமம் மாதிரி தான் தெரியும் பார்க்க போனால். ஆனால் அவங்களுக்கெல்லாம் படிப்பறிவு இருக்குது. ஆனால் பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு நாள் நான் அந்த வீடியோ போடுறேன். இப்போ அங்கேருந்து நாங்கள் திரும்ப வந்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆனைமலைக்கு பக்கத்தில் வந்துட்ருக்கோம். இதுக்கு நமக்கு ரைட் சைடில் பார்த்திங்கன்னா ஆறு போயிட்டுருக்கு. அம்பராம்பாளையம் ரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஆழியாறிலிருந்து வர்ற அந்த தண்ணீர் போகிற ஆறு வந்து இங்கே தான் போயிட்டுருக்கு. அதுக்கு பக்கத்தில் தான் வந்துட்ருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா மழையும் பேஞ்சிட்டே இருக்குது. இதுதான் ஆறு. பார்த்திங்கன்னா இந்த ஆகாய தாமரைன்னு சொல்லுவாங்களா, அது நிறையா படர்ந்துருச்சு. ஆறுனுடைய அந்த தண்ணியே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ மழையும் பேஞ்சிட்டே இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ தண்ணி நிற்கிது அப்படின்னு. சரி, நாங்கள் எதுக்கு போனோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த வெப்பரை அப்படிங்கிற இடத்துல நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஒரு ரிங்கு இறக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த ரிங் இறக்கிறதுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா மாசாணியம்மன் கோவிலுக்கு பேக் சைடில் வரும். அந்த ஆறு தான் நீங்கள் இப்போ பார்த்தது. இப்போ வந்து ஆனைமலை ஜங்ஷன் வந்துட்டோம். ஜங்ஷனில் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இதில் வந்து ரைட் சைடு போனால் உங்களுக்கு பழனி போகும். லெஃப்ட் சைடில் போயாச்சுன்னா நமக்கு அம்பராம்பாளையம், பொள்ளாச்சி அந்த இடத்துக்கு போயிடும். நம்ம ஆனைமலையில் வந்து வெப்பரைட் சொன்ன இடத்துக்கு ரிங் செட் பண்ண போயிருந்தோம் இல்லைங்களா, அந்த இடம் வந்து இங்கே தான். இவர் பேர் வந்து விஜயகுமார். இவர் பொள்ளாச்சி. இவர் ரொம்ப நல்ல மனிதர். இவருடைய தோட்டத்துக்கு தான் வந்து நம்ம ரிங் இறக்க வந்திருந்தோம். ரிங்கெல்லாம் இறக்கி முடித்து அப்படியே தோட்டத்தை ஒரு சின்ன வீடியோ எடுத்தேன். ரொம்ப சந்தோஷப்பட்டார். எனக்கு வீடியோ எடுக்கிறேன் அப்படிங்காண்டி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னாரு. உங்களுக்கு இன்னும் நிறையா வீடியோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு தர்றேன் அப்படின்னாரு. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நல்ல மனிதர்.
ரிங்கெல்லாம் செட் பண்ணி முடிச்சிட்டோம்.
செட் பண்ணி முடிச்சதையுமே டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி எப்போவுமே இந்த பேக்கரிக்கு தான் வருவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே இருந்தோம். தர்ம மேலே டிவியில் என்னமோ பார்த்துக்கிட்டே இருக்கிறான். சரி அப்படின்னு சொல்லி எல்லோரும் பக்கோடா வாங்கலாம்னு சொல்லி பக்கோடா வாங்கினோம். எல்லோரும் எடுத்து சாப்பிட்டே இருந்தோம். சரி, அதே ஒரு வீடியோ போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு பக்கோடா வீடியோவெல்லாம் போடல அப்படின்னு சொல்லி அதையும் எடுத்துட்டோம். இப்போ தான் சூடாக போட்டு வச்சுருந்த பக்கோடாவெல்லாம் அதையும் எடுத்துடலான்ட்டு எடுத்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். இனி இதே மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள், நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறையா இருக்கும். அதில் சந்திக்கிறேன். Okay, bye.